Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம வறுத்தரைச்ச ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஆட்டுக்குடல் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலாவை வறுத்தெடுக்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, கூடவே 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 5 துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது சீக்கிரமாக வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதில் ஒரு பச்சை மிளகாவை லைட்டாக கீறி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சின்ன சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது சூடாகிறதுக்காக தனியாக எடுத்து வைக்கலாம். நம்ம வறுத்து எடுத்திருந்த மசாலா நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட மசாலா ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தாளித்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்க்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ அடுத்ததை நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஆட்டுக்குடலையும் இதில் சேர்க்கலாம். ஆட்டுக்குடலை நம்ம எப்படி சுலபமாக க்ளீன் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்க்கலாம். சேர்த்து குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 8லேருந்து 10 விசில் விட்டு வேக வச்சு எடுக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான ஆட்டுக்குடல் ரெசிபிஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆட்டுக்குடல் குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை கூட எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.